மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு திட்டங்கள் சார்ந்து மூன்றாவது பகுதி பார்க்க போறோம். சரிங்களா? முக்கியமான ஒரு சில திட்டங்கள் பார்ப்போம். சோ இதுல பாருங்க, கிராமிய கலை பயிற்சி பள்ளி எங்க அமைக்க போறாங்க அப்படின்னா, மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகே உள்ள வளையங்குளம் அப்படின்ற கிராமத்துல தமிழ்நாடு அரசோட கிராமிய கலை பயிற்சி பள்ளி நிறுவ போறாங்க. சோ பறையாட்டம் கலை வல்லுநர் வேலு ஆசான், இவர் ரொம்ப முக்கியமானவருப்பா, கட்டாயம் கேட்பாங்க. வேலு ஆசான் எந்த கலையுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பறையாட்டம். சரியா? பறையாட்டம் வல்லுநர் வேலு ஆசான் அவரோட கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு இதை வந்து அமைக்க போறாங்க, கிராமிய கலை பயிற்சி பள்ளியை. சரியா? அது போக மேலும் அரசு சார்பில் சங்கத்தமிழ் நாள்காட்டி வெளியிட்டிருக்காங்க, குறளோவியம் நாள்காட்டியும் வெளியிட்டிருக்காங்க. சரி, அடுத்து பாருங்க, புவிசார் குறியீடு சார்ந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன். தமிழகத்தில் பாரம்பரியமிக்க தூய மல்லி அரிசி, சரிங்களா, தூய மல்லின்ற ஊர்ல கிடைக்கக்கூடிய அரிசி, கவுந்தம்பாடியில கிடைக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை, இது ரெண்டுக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. சரியா? Right, okay. இதுல பாருங்க, 2021ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் பாரம்பரியமிக்க வேளாண் பொருட்களை கண்டறிந்து அவற்றுக்கு புவிசார் குறியீடு பெற அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது 2021ல இருந்து. ரைட், இதுல பாருங்க, 4 ஆண்டுகள்ல 41 வேளாண் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இதுல முக்கியமானது பாருங்களேன், சோழவந்தான் வெற்றிலை, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி. அப்ப பன்ருட்டிக்கே ரெண்டு வந்துருது, பலாப்பழம் ஒண்ணு, முந்திரி ஒண்ணு. சரியா? விருதுநகர் சம்பாவத்தல், ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி, புளியங்குடி எலுமிச்சை, செட்டிகுளம், சரிங்களா, செட்டிகுளம் சின்ன வெங்காயம், ரைட்டுப்பா, செட்டிகுளம் சின்ன வெங்காயம் ஆகியவை அடங்கும். இதெல்லாம் வந்துட்டு இப்ப ரீசெண்டா வாங்கின புவிசார் குறியீடு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து கடலுக்குள் காற்றாலை மின் உற்பத்தி. தமிழக பகுதிகளில் உள்ள காற்றாலை கடல்கள்ல, சரிங்களா, கடல்கள்ல வந்து காற்றாலை அமைத்து கடலுக்கு உள்ள, அதாவது உள்ளனா அடியில கிடையாது, கடலோட இன்டீரியர்ல, கரையில இருந்து கரையில வைக்காம கடலோட இன்டீரியர்ல போய் என்னன்னா காற்றாலை வைத்து அதுல இருந்து மின்சாரம் எடுக்கிறதுக்காக டென்மார்க் எரிசக்தி துறையோட தமிழக மின்சார வாரியம் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இதுக்காக ராமேஸ்வரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த 4 மாவட்டங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? கடலுக்குள்ள காற்றாலை மின் உற்பத்தியில. இதுல பாருங்க, தற்போது உலகில் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியிலும் காற்றாலை மின்சார நிறுவுத்திறன்ல 4வது இடத்துல இருக்கு தமிழ்நாடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காற்றாலை மின்சார நிறுவுத்திறன்ல தமிழ்நாடு எத்தனாவது இடம்னா 4வது இடம். இந்திய அளவில் காற்றாலை மூலம் தென் மாநிலங்களிலிருந்து ஆண்டுதோறும் 54,000 மெகாவாட் மின்திறன் நிறுவப்பட்டுள்ளது. இந்திய அளவுல தென் மாநிலங்களின் பங்கு 50% காற்றாலை மின் உற்பத்தியில. சரியாப்பா? இந்த தென் மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இந்த மாநிலங்கள் மட்டுமே 50% காற்றாலை மின் உற்பத்தியில இந்திய அளவுல உற்பத்தி செய்யறதுல இருக்கு. அடுத்து பாருங்க, இரும்பு சத்து உப்பு, இது ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஏன் அப்படின்னா ரத்த சோகை பாதிப்புகளை குறைக்க பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடையில, சரியாப்பா, PDS public distribution system மூலியமா இரும்பு சத்து மற்றும் அயோடின் கலந்த உப்பு பாக்கெட்டுகள் விநியோகிக்கப்பட உள்ளன. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி உப்பு அப்படின்னாவே நம்ம அயோடின் தான் நினைச்சிருப்போம், அயோடின் கலந்த உப்புன்னு சொல்லிட்டு. சோ இப்ப ரீசெண்டா அயோடின் மற்றும் இரும்பு சத்து கலந்த உப்பு வந்து PDS public distribution system மூலியமா நம்மளுக்கு ரேஷன் கடையில இருந்தே கொடுக்க போறாங்க. சரியா? இதை வந்து ரெட்டை செறிவூட்டப்பட்ட உப்பு அப்படின்னு சொல்றாங்கப்பா, ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட்டை செறிவூட்டப்பட்ட உப்பு அப்படின்றது ரெண்டு இது நம்மளுக்கு மெயினா என்னென்ன அப்படின்னா ரெட்டை செறிவூட்டப்பட்ட உப்புன்றது அயோடின் மற்றும் இரும்பு சத்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு முழுவதும் 52% பேர் இரும்பு சத்து இல்லாமல் ரத்த சோகை பாதிப்புடன் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சரியா? சரி, ரைட். 52% பேரு தமிழ்நாட்டுல போதிய இரும்பு சத்து இல்லாம இருக்காங்க அப்படின்னு ஆய்வு சொல்லுது. Right, okay. அடுத்து இந்த இது பாருங்க, தமிழ்நாடு சுகாதார திட்டங்கள். இது தொடர்ச்சியா வருது. 2030ஆம் ஆண்டுக்குள் HIV பாதிப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க சுகாதாரத்துறை திட்டமிட்டுள்ளது. அப்ப இது ரொம்ப முக்கியம், கட்டாயம் கேட்பாங்க. எந்த ஆண்டுக்குள்ள HIV பாதிப்பு இல்லாத மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க சுகாதாரத்துறை திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னா 2030ஆம் ஆண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, 2030ஆம் ஆண்டுக்குள்ள HIV பாதிப்பை முழுமையா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருக்காங்க. மேலும் 9 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு, மெயினா பெண் குழந்தைகளுக்கு HPV human papilloma virus எனப்படும் கருப்பை வாய் தடுப்பூசி இலவசமா செலுத்தப்பட உள்ளது. இது அடிக்கடி திரும்ப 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 நம்மளுக்கு நியூஸ் பேப்பர்ல வந்துகிட்டே இருக்கு. அதனால இதை படிச்சு வச்சுக்கோங்க, கட்டாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. அடுத்து பாருங்க, முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு. ரைட்டா? திறனாய்வு தேர்வு அப்படின்றது 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது. சரிங்களாப்பா? முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அப்படின்றது 10ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குறது. எவ்வளவு அப்படின்னா 500 மாணவர்கள் 500 மாணவிகள்னு மொத்தம் 1000 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒரு கல்வியாண்டுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குழந்தைக்கு. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அப்படின்றது 10th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வருஷம் வருஷம் 1000 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதாவது 500 மாணவர்கள் 500 மாணவிகள் சொல்லிட்டு இவங்களுக்கு 10வது மாதம் முடியும் வரை 10 மாதங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய்ன்ற வீதம் 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. சரியா? சரிப்பா, ரைட்டு. நம்ம ஓயாத அலைகள் 2 டெஸ்ட் பேட்ச் குரூப் 2 2A ப்ரிலிம்ஸை base பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ விருப்பப்படுறவங்க இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். 8667722090 அப்படின்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல 6374222090 அப்படின்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட டெலிகிராம் குரூப்ல இதுக்கான ஃபுல் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தம் 50+ டெஸ்ட் அக்டோபர் மந்த் வரையும் இந்த டெஸ்ட் வந்து நடைபெறும். சரியா? ரைட், ஓகே. நம்ம அடுத்தது பார்க்கலாம்.
நல்லோசை களமாடு போட்டிகள், இது ரொம்ப முக்கியப்பா. நல்லோசை களமாடு போட்டிகள் அப்படின்னா என்னன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பா இது நடத்தப்படுது. இது கேட்கலாம், நல்லோசை களமாடு போட்டிகள் யாரால, எந்த துறையால நடத்தப்படுதுன்னு கேட்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பா இந்த நல்லோசை களமாடு போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. சமூக நீதி கல்லூரிகள்ல விடுதிகள், சமூக நீதி கல்லூரி விடுதிகள்ல வந்துட்டு மாணவ மாணவிகள் தங்கி படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களோட திறமையை கண்டறிந்து ஊக்குவிக்கிறதா இதன் நோக்கம். இது மூலியமா பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இசைக்கருவி இசைத்தல், ஓரங்க நாடகம், ஓவியம், கவிதை எழுதுதல், இது போன்ற போட்டிகள் எல்லாம் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு மெயினா பார்க்க வேண்டியது இதுல மூணே மூணு பாயிண்ட் தான். சரியாப்பா? நல்லோசை களமாடு போட்டிகள் யாரு இது பண்றாங்க, எந்த துறை நடத்துறாங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்துறாங்க. சமூக நீதி கல்லூரி விடுதிகள்ல வந்து தங்கி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவங்களோட திறமையை கண்டறிந்து ஊக்குவிக்கிறதா இதோட முக்கிய நோக்கம். சரியா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் மகளிர் திட்டங்கள், இது ரொம்ப முக்கியம். சரியா? அதாவது 1,30,69,931 பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதம் தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் இதுவரை 28,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்குப்பா. சரிங்களா? அதாவது இது டிசம்பர் மந்தோட சென்சஸ். டிசம்பர் மந்தோட சென்சஸ் படி இதுவரை 28,000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல வர வைக்கப்பட்டிருக்கு. அப்ப ஜனவரி மாசம் வரையும் பாத்தீங்கன்னா 29,000 ரூபாயா வந்துருச்சு. சரியா? Right, okay. விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் இதுவரை 900 கோடி முறை பெண்கள் பயணம் செய்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 47% உழைக்கும் மகளிர் இருக்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு. சரியாப்பா? 47% உழைக்கக்கூடிய மகளிர் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். 2282 புத்தொழில் நிறுவனங்கள் 56% மகளிர்க்குடையதாக உள்ளது. இப்ப புதுசா ஆரம்பிக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் 56% மகளிருக்கான நிறுவனங்களா தான் இருக்கு. சரி, அடுத்து கீழடியில் 11ஆம் கட்ட அகழாய்வு பாத்துக்கோங்க. இப்போ ரீசெண்டா கீழடியில எத்தனாம் கட்ட அகழாய்வு துவங்க போகுதுன்னா 11. சிவகங்கை மாவட்டம் கீழடி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த மாவட்டம் கேட்பாங்க, சிவகங்கை மாவட்டம். நம்ம ஸ்கூல் புக்லயே இருக்கு. இதுவரை கீழடியில் 4% மட்டுமே அகழாய்வு செய்யப்பட்டுள்ளது. 10ஆம் கட்ட அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கருவிகள் 2600 ஆண்டுகளுக்கும் உட்பட்டதாக கருதப்படுகிறது. சரி, அப்போ இப்போ ரீசெண்டா கீழடியோட ஃபைனல் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்டதா கருதப்படுது. மேலும் இவை கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கும் 3ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. சோ 10ஆம் கட்ட அகழாய்வுல கிடைக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கருவிகள் இதெல்லாம் 2600 ஆண்டுகளுக்கும் முற்பட்டதா கருதப்படுது. சோ இது எந்த ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எந்த ஆண்டுகளுக்கு உள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டுக்கும் 3ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படுது. சோ இதோட நம்ம தமிழ்நாடு 3 பகுதிகளா போட்டிருக்கோம் திட்டங்கள். 15 நிமிடங்கள் சார்ந்து 3 பகுதிகளா போட்டிருக்கோம். இந்த 3 பகுதிகள்லையும் முக்கியமான திட்டங்கள் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஒன்றிய அரசு திட்டங்களும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்குரிய இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி.